Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் சந்தை போட்டிருக்காங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ போகிற வழியில் வந்து நிறையா ப்ளேஸ்லாம் இருந்துச்சு, பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கிளிக் எடுத்துகிட்டு இருந்தேன். இதுதான் வந்து பெக் காலேஜி, அந்த வழி தான். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் சந்தை இருக்குது. இதுதான் பெக் காலேஜ், பாண்டிச்சேரி இன்ஜினியரிங் காலேஜு. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் சந்தை போட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம் சந்தையை. இப்போ எங்கள் ஊர் சந்தை எப்படி இருக்குது? ஆனால் நான் வந்து ஒரு 2:30க்கு போனதுனால யாருமே இல்லை, கூட்டமே இல்லை, ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. ஆனால் கடைலாம் இருந்துச்சு, எல்லா கடையுமே இருந்துச்சு. ஆனால் வந்து ஈவினிங் டைம் மேலே தான் கடைலாம் இன்னும் நிறையா கடை வரும், கூட்டமும் அப்போ தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க அங்கே இருக்கவங்களாம். அப்புறம் காய்கறிலாம் வாங்குறதுக்காக நாங்கள் மட்டும் போயிட்டோம், போனோம். ஆனால் காய்கறிலாம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு, எல்லா காயுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எனக்கு தேவையான காய்கறி மட்டும், வீட்டுக்கு தேவையான காய்கறி மட்டும் வாங்கிக்கின்னு, அப்புறம் நல்லா காய்கறிலாம் என்ன காய்கறிலாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விலைலாம் பார்த்துட்டு அதெல்லாம் வாங்கிக்கின்னு வந்தாச்சு. வீட்டுக்கு வரல, அங்கேயே இன்னும் சுற்றி பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் தின்ற ஐட்டம்லாம் இருந்தது, அந்த இடத்துக்கும் போனோம். பாருங்கள், நேராக அந்த பெக்கு காலேஜ் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் சந்தையே. சந்தையில் யாருமே இல்லை நாங்கள் போன டைமுக்கு, அதான் ஒன்று. அப்புறம் என் பொண்ணு வேற அவங்க தாத்தாட்ட வந்து இதெல்லாம் என்ன பொருள், இது என்ன பொருள் தாத்தா, இது கத்தியா அப்படின்லாம் கேட்டுட்டு உட்காந்துருந்தா. எல்லாத்துக்கும் அவங்க தாத்தா பொறுமையாக ஆன்சர் பண்ணிகிட்டு இருந்தார், அதான் நல்ல விஷயம். அப்புறம் தின்றதுக்கு எதனா ஒரு பொருள் வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் தின்ற ஐட்டத்துக்கு போயிட்டோம். அங்கே எல்லா தின்ற ஐட்டமும் நல்லா இருந்துச்சு, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்துச்சு, எல்லாமே நல்லாவும் இருந்துச்சு. அப்புறம் எங்களுக்கு தேவையானதை மட்டும் வாங்கிக்கின்னு, அப்புறமா அங்கே இருக்கிற எல்லா தின்ற ஐட்டத்தையும் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோஸ் எடுத்துக்கிட்டு அதையும் ஒரு கிளிக்காக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு போனோம், நம்ம கிளம்புனோம். அப்புறம் வீட்டுக்கு தேவையான, நாங்கள் வந்து தோட்டம் வச்சுருக்கோம், அந்த தோட்டத்தில் எதனா பயிர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கின்னு வந்துட்டோம். Thank you for வாட்சிங்.